Jallikattu Jallikattu.
தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை வழங்கி சிறப்பிப்பதற்காக மதுரை மாவட்டம் அறுபத்தி ஆறு மேட்டுப்பட்டி பாச தளபதி அண்ணன் மோகன் அவர்களையும், திருச்சி மாவட்டம் வாடிவாசலின் கதாநாயகன் கட்டப்பா காளையினுடைய உரிமையாளர் உயர் திரு அண்ணன் குணா அவர்களையும் மாலை மரியாதை வழங்கி சிறப்பிக்க ஒரு தருமணி போடுகிறோம். அவன் இந்த மாட்டுல என்ன எத்தனை பேரு? அப்படி அப்படியே தயவு செய்து மாட்டு அப்படியே கொஞ்சம் பத்து பேர் வெளியில போயிருங்க. அஞ்சு பேர் தான் மாட்டுக்கு அனுமதி.
அண்ணே எல்லா வரைக்கும் வெளியே அண்ணே எல்லா வரைக்கும் கொஞ்சம் வெளியே போனா மாட்டுக்கு முப்பது பேர் வந்து நான் என்ன செய்யறது? அண்ணே இந்த உள்ள இருக்க ஆளப்பா கொஞ்சம் வெளியே ஏற்றிருவேண்ணே
மல்லாத்து.
சார். இந்த காவல்துறை சார், இந்த கோச் கிராமம் கொஞ்சம் வெளியே ஏற்றிருவோம் சார். கூட்டம் அங்கே வாங்க சார். அண்ணே இந்த கோச் கிராமம் கொஞ்சம் வெளியே ஏற்றிருவோம் எல்லாருமே. கமிட்டி அண்ணே பச்சி மாறா சார்.
போட்டோகிராபி கொட்டையை கட்ட
ஏய் கொஞ்சம் வெளியே ஏற்றி விடுங்க, வெளியே ஏற்றி விடுங்க சார். நீங்க போனா சார் வெளியில போவாங்க, யாருமே போக மாட்டாங்க சார்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு எங்களுக்கு இடவசதி செய்து கொடுத்த புனித பேதுரு மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய தாளாளர் உயர் திரு ரத்ன சாமுவேல் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார் கொஞ்சம் கோச் கிராமம் கொஞ்சம் வெளியில ஏற்றுவோம் சார் எல்லா வார்த்தையுமே. அவர் சார் இந்த காவல்துறை
இருக்கின்றார்கள். அண்ணே மல்லாத்தனே, அண்ணே தயவு செய்து கிரவுண்டுக்குள்ள சுத்தி நிக்கிற உட்கார்ந்தாலே மாடு ஊக்கப்படும். இந்த முன்னாடி இருக்கிற வெள்ளச்சட்டை கொஞ்சம் கொஞ்சம் ஓரம் வாங்கினேன். நம்ம ஆளு ஒயிட் ரோஸ் கொஞ்சம் ஓரம் வந்துருங்க.
டீம் கேப்டன் ரெடியா? மாடு கயிறு வாங்கலாமா? நம்ம கயிறு வாங்க. டைம் ஸ்டார்ட் சொன்னதுக்கு அப்புறம் தான் வீரர்கள் மாட்டுக்கிட்டே போகணும்.
புகைப்பட கலைஞர் இங்கிட்டு வாங்க தம்பி, எல்லாரும் இங்கிட்டு வந்துருங்க, கொஞ்சம் வாங்க. அப்போ ஒயிட் ஷர்ட் நண்பர்கள், ஒயிட் ஷர்ட் நண்பர்கள் இங்கிட்ட இங்க எல்லாரும் இங்கிட்டு வந்துருங்க. ஒயிட் ஷர்ட், ஒயிட் ரோஸா?
நம்ம கயிறு வாங்க, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. இந்த மாடு நிறைய இருக்கு.
இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சேர்ந்த பாலகிருஷ்ண நினைவாக சின்னத்தம்பி காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் ஏஎப்சி நண்பர்கள் ஒத்தவீடு. அதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை.
ஓகே ரைட், ஓகே ரைட்.
அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவு குழு, வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டு தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேலூர் நாகராஜ் அவர்கள் காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை பவித்திரம் நினைவுக்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் குருவித்துறைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காரி காரிக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலைக்கு காளையின் உரிமையாளர் நாகராஜன் அவர்களது ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற குருவித்துறை பவித்திரன் குழு வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை அலங்காநல்லூர் கேடி டாப் பாய்ஸ் மற்றும் மல்லாத்து பிரதர்ஸ் நண்பர்களுடைய வடமஞ்சூரினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வரும் விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சரும் சின்னவரும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறையுடைய அமைச்சர் உயர் திரு அண்ணன் மூர்த்தியார் அவர்களுடைய ஏற்பாட்டிலும் மாண்புமிகு சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியுடைய உறுப்பினர் உயர் திரு அண்ணன் A Venkatesan B A M L A அவர்களுடைய முன்னிலையிலும் துவக்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திமுக கிளை கழகத்தினுடைய ஒன்றிய ஆற்றல் மிகு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஏ தனராஜ் அவர்களுடைய முன்னிலையில் துவக்கி வைக்கின்ற திமுக வடக்கொன்றிய செயலாளர் பரந்தாமன் அவர்களுடைய ஏற்பாட்டில் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்.
இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பேட்டையை சேர்ந்த பாலகிருஷ்ணன் நினைவாக சின்னத்தம்பி அவரது காலையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மொத்தவோடு ஏஎப்சி நண்பரா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை அதே மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பேட்டையை சேர்ந்த சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்ட வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வது குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அப்போ தம்பி இந்த முன்னாடி நிக்கிறோம், கொஞ்சம் பின்னாடி வாங்க. இருக்க இருக்க உள்ள போயிரு.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அப்ப வாழை வேணாலும் சவட்டிக்கலாம், வெண்டி சுண்டி இழுக்க கூடாது. ஒன்பதாம் நம்பரு வாழை எவனாலும் சவட்டிக்கிறீங்க, வெண்டி சுண்டி இழுக்க கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றும்படி என்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலங்கை மண்ணின் மைந்தார் ஜுஜி சார்பாக ஒன்றுல இரண்டுல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலங்கை மண்ணின் மைந்தார் ஜுஜி சார்பாக ஒன்றுல இரண்டுல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து.
அப்ப இது யாரு?
தம்பி அங்க யாரு வசனம் பேசுறதுலாம் இங்க யாரும் அனுமதி இல்லை. தயவுசெய்து மைக்கு பேசுறதுக்குன்னு ரெண்டு பேருக்கு இருக்கா, அங்க யாரும் அனுமதி இல்லை.
மாகியா
அப்ப இல்லைன்னா நாங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு போயிடுவோம். அண்ணே அங்க மைக்கு அங்க மைக்கு ஆஃப் அடிக்கிறேன்.
மாயி பாக்குற வேலையா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
அவனே உயிரை கொடுத்து மாட்டை கஷ்டப்பட்டு வளர்த்து பிடிக்கிறேன், அதன் பேரை சொல்லாம என்னத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களப்பா. தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதியா. இது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமாடு திருவிழா.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? குருவித்துறை பவித்திர நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அலங்கை கேரி டாப் பாய்ஸ் மற்றும் மல்லாத்து பிரதர்ஸ் நண்பர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நாகராஜ் அவர்களது காரிக்காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர் மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை பவித்திரம் நினைவுக்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளையும் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மாட்டை வெண்டி சுண்டி இழுக்க கூடாது, எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கலாம். மீறினால் வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலவா காலவர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி பாலகிருஷ்ண நினைவாக சின்னத்தம்பி அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி மதுரை மாவட்டம் பாண்டிக்கோவில் ஒத்த வீடு அப்பப்பன்ஸ் கிளப் நண்பர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அழைப்பினை ஏற்று உரியப்படுத்த சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி பாண்டிச்சாமி குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர், வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில நிர்வாகி உயர்திறன் முனீச முனீஸ்வரன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அதே மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை பவித்திர நினைவுக்குள்ள வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளையின் உரிமையாளர் நாகராஜ் அவர்களது ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற குருவித்துறை பவித்திர நினைவுக்குழு வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை அலங்காநல்லூர் ஒன்றிய கேரி டாப் பாய்ஸ் மல்லாத்து நண்பர்களுடைய வட மஞ்சு விரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஹலோ, தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு நாட்டு காளையின் வீரியத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காரி காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றதா. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வாடி வாசல் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற. அப்ப மாட்டுக்கு முன்னாடி மாட்டு சட்டத்துல பிடிச்சி தவ்வக்கூடாது, டைவடிக்க கூடாது, பல்கி அடிக்க கூடாது, மாட்டை முட்டி பிடிக்க கூடாது, மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது. வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலவா காலையர்களா?
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிக்கோவில் ஒத்தவூர் அப்பப்பன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அதே மதுரை மாவட்டம் குருவித்துறைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டையை சேர்ந்த அண்ணன் ராவணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணன் தர்மானன் அவர்களையும் வருக வருக இருகரம் கூட்டி வருக வருக என வரவேற்கிறோம். புதுக்கோட்டையை சேர்ந்த அண்ணன் ராவணன் அண்ணன், அண்ணன் தர்மானன் அவர்களை இருகரம் கூட்டி வருக வருக என வரவேற்கிறோம். கேடி டாப்பா சர்வம் மலாத்துபுர சர்வம் வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பிதனை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு புகழ் சேர்த்த ராவண காளையினுடைய உரிமையாளர் உயர் திரு சகோ நேரங்கள்
ராகவன் அண்ணன் ராகவன் அண்ணன், அண்ணன் தர்மானன் அவர்களை வருக வருக என இருகரம் கூட்டி வருக வருக வரவேற்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் உயர் திரு ராகவன் அவர்களையும் உயர் திரு அண்ணன் சரவணன் அவர்களையும் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அப்போ அப்போ வாழை சுண்டி வெண்டி இருக்கக்கூடாது. வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றும்படி என்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நாகராஜ் அவர்கள் காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற குருவித்துறை பவித்திர நினைவுக்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளைகள். அப்ப ஒன்னா நம்பரை திருப்பி திருப்பி சொல்ல மாட்டான். மாட்டுக்கு மாதிரி டைவ் அடிக்க கூடாது, பெல்ட் அடிக்க கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா?
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் குருவித்துறை பவித்திர நினைவுக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. எங்க பாத்துருவா? கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேலூர் நகர் நாகராஜ் காலை ராஜ கம்பீரத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை கடைசி ஐந்து நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். அந்த மாட்டுக்காரன் தயவு செய்து நீங்க சும்மா இருக்கணே. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நாகராஜ் அவர்கள் காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேலூர் நகரை சேர்ந்த நாகராஜ் அவர்கள் காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை பவித்திர நினைவுக்குழு வீரர்களும். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு
மதுரை மாவட்டம் மேலூர் நகரை சேர்ந்த நாகராஜ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் குருவித்துறை சேர்ந்த பவித்திரன் அய்யனார் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? தம்பி எந்திரிச்சிருக்கு. பரி பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? தம்பி இங்கிட்ட வந்துருங்க. ஒயிட் ஒயிட் நண்பர்கள் வாங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த நாகராஜ் அவரது காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் குருவித்துறை சேர்ந்த ஐயனார் ஊர்காவலன் ஐயனார் குழு ஒரு குருவித்துறை சேர்ந்த காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பார்த்து வாழ ஒரு ஆள் தம்பி, வாழ ஒரு ஆளியா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.